தொடர்ந்து நம்முடைய இணைப்பில் பத்திரிகையாளர் பிரியன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தமிழ்நாடு வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்கு நேரம் வழங்கப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து இன்றும் கூட கல்வி நிதியை வழங்குவதற்கு மத்திய அரசை வலியுறுத்தி ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிடுகிறார். இந்த நகர்வுகளை தொடர்ந்து நாளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பதா வேண்டாமா என்று குறித்து முடிவெடுப்பார் எனவும் சொல்லப்படுகிறது. எப்படி பார்க்கலாம்?
இல்ல, கண்டிப்பா பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கல்வி நிதி கொடுக்காதனால ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு நிறைய. அதாவது ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நிலை, அப்புறம் வந்து ரைட் டு எஜுகேஷன்ல வந்து ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் அந்த 25% அது சேர முடியாத ஒரு நிலை, இது போன்ற பல விஷயங்கள் இருக்கு. ஸோ திமுக அதிமுக ரெண்டுத்தையும் பொறுத்த மட்டும் வந்து இருமொழி கொள்கையை வந்து ஸ்ட்ரிக்டா கடைபிடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மூன்றாவது மொழியை ஏற்றுக்கொள்ள இங்க யாரும் ரெடியா இல்லை. பிஎம்சி என்ற ஸ்கூல் என்ற பெயர்ல வந்து இந்திய வந்து புதிய கல்விக் கொள்கை எப்படி திணிக்க பாக்குறாங்க. ஸோ அதை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு வந்து நிதியை கட் பண்றாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு நிதியை கட் பண்ணிட்டாங்க, 2150 கோடி ரூபாய் கட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை கேட்க வேண்டியது இங்க இருக்கிற எல்லா கட்சிகளோட கடமை. இது வந்து திமுக அரசோட பிரச்சனை மட்டும் கிடையாது. இது ஆக்சுவலா திமுக அதிமுக இரண்டும் தான் தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்து வந்தன. இரண்டும் இருமொழி கொள்கையை வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து கண்டிப்பாக திமுகவை சேர்ந்தவர்களும் சரி, திமுகவும் சரி அதிமுகவை சார்ந்தவர்களும் சரி தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கணும். ஆனா எடப்பாடி இந்த விஷயத்துல தவறிட்டார். எடப்பாடி வந்து மத்திய அரசை வந்து கல்வி நிதி கொடுக்கறதுக்கு அதை வற்புறுத்துறதுக்கு தவறிட்டார். அதே சமயம் வந்து பன்னீர்செல்வம் கேட்டிருக்காருன்றதை நம்ம பாராட்டணும். அதாவது பன்னீர்செல்வத்துக்கு சில வருத்தங்கள் இருக்கலாம் பாஜக மேல. அதாவது பிரதமர் சமீபத்தில் வந்தபோது சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்காதது, அவர் வந்து விசுவாசமா இருக்கார், பாஜகவுக்கு விசுவாசமா இருந்தும் கூட சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்காம இருந்தது அவருக்கு பெரிய வருத்தத்தை உண்டாக்கி இருக்கலாம். அவர் வந்து என்டிஏல இருக்காரா இல்லையான்றதை வந்து பாஜக கன்ஃபார்ம் பண்ணாத இருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடியும் வந்து OPS என்டிஏல இருக்காருன்ற மாதிரியே அவருடைய செயல்முறைகள் இல்லைன்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த சூழல்ல வந்து பன்னீர்செல்வம் வந்து ஒரு தனியான ஒரு அவருக்கென்று ஒரு பாதையை வகுத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காரு. நீங்க சொல்ற மாதிரி வந்து அவர் மத்திய அரசு வந்து இன்னைக்கு கண்டிச்சிருக்காரு அப்படின்னா அது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா இத்தனை நாள் விசுவாசமா இருந்தவர் வந்து அவருக்கு ஒரு அவமானம் ஏற்பட்ட பிறகு இதை வந்து எடுத்திருக்காருன்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இது வந்து சரியான ஒரு நடவடிக்கை என்பதை நான் பார்க்கிறேன். ஏன்னா கல்வி நிதி கொடுக்காத இருக்கிறத கண்டிச்சே ஆக வேண்டும். இங்க இருக்கிற எல்லா கட்சிகளும் கண்டிக்கணும். அதை பாஜக கண்டிக்கிறாங்களே தெரியாது, எல்லா கட்சிகளும் கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே சமயம் வந்து OPS என்ன மாதிரியான ஒரு செயல்முறைகளை வகுத்துக் கொள்வார் எதிர்கால அரசியலுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக அவர் என்ன சொல்லுவார்னா, நான் என்டிஏல இல்ல, தேர்தல் வரும்போது நாங்கள் தக்க முடிவெடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் நாளைக்கு சொல்லக்கூடும் என்பது என் கருத்து. ஏன்னா அவர் வந்து என்டிஏல வந்து கடைசி நேரத்தில் அவர் என்டிஏல கட்டி விட்டு அவர் எந்த இடத்துக்கு போவார், எந்த கூட்டணிக்கு போவார்ன்ற ஒரு கேள்வி எழும். அதனால வந்து இப்பவே வந்து தன்னுடைய பாதைகளை வகுத்துக் கொள்வது நல்லது. மதுரை மாநாடு போடுறாரு. ஸோ மாநாட்டுக்கு அப்புறம் அவர் வந்து தமிழ்நாட்டோட அரசியல் சூழ்நிலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதாவது கூட்டணியில சேர்றதா இல்ல அவருடைய ஆதரவாளர்களை விட்டு ஏதாவது தனி கட்சி ஆரம்பிச்சு, அவர் ஆரம்பிக்க மாட்டார் தனி கட்சி. அவர் ஆரம்பிச்சாருன்னா அதிமுக இருக்கிற அவரோட கிளைம் வந்து பின்னடைவை சந்திக்கும். அதனால வேற யாராவது ஆரம்பிக்க சொல்லி அதற்கு ஆதரவு கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் அவர் கையில் எடுப்பார்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு பிரியன்.